மலையில் நிலக்கல் மலைக்கு வந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா சாமிங்கெல்லாம் பார்த்துட்டு குருசாமியும் இன்னொருத்தர் வந்துட்டாங்க. வரக்கூடிய பக்தர்களுக்கு சாப்பாடு செஞ்சு வைக்கிறதுக்கு தயார் நிலையில் களத்தில் இறங்கிட்டார் குருசாமி. வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி எடுத்து ஊற்றினார், அடுப்பு பற்ற வச்சார். ரெண்டு ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. வரக்கூடியவங்க வந்து சாப்பிட்ற வேலை தான். ஏன்னா அவங்களாம் இன்னும் ரொம்ப பின்னாடி வருவாங்க. நல்ல கூட்டம் நண்பர்களே. இன்றைக்கி எதிர்பார்க்காத கூட்டம் நிலக்கல்லையும் பம்பாலையும் sabarimalaiயிலையும். யாருமே புரட்டாசி மாதம் இன்றைக்கி 3 தேதி ஆச்சு, இவ்வளோ பேர் இருப்பாங்க நானே எதிர்பார்க்கல. நைட்டு வந்தோம், 4 வண்டி தான் இருந்தது. காலையில் தூங்கி வந்து பார்த்தா ஃபுல்லாக இருக்குது கிரவுண்டு. குருசாமி ஒரு வழியாக அடித்து பிடிச்சி சாமியை பார்த்துட்டு நெய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டார். இப்போது சமையல் வேலை தொடர்ந்து கொண்டு இருக்குது. என்ன சாமி பண்ண போகிறோம் சமையல் இன்றைக்கி? சாம்பார், கதம்ப சாம்பாரா? கதம்ப சாம்பார், சாதம், ரசம். வந்த உடனே சாமி பார்த்து எல்லாம் பசியோடு வர நம்ம சாமிங்க எல்லாருக்கும் சாப்பாடு. நிலக்கல்லில் நம்ம நண்பர்கள் ஓட்டுநர் சொந்தங்கள் இருந்தால் தாராளமாக வாங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் வெடிக்க சொல்லியிருக்கிறேன். எப்போ நாங்கள் சமையல் பண்ணாலும் ஒரு 10 பேருக்கு சேர்த்து செஞ்சுருவோம். ஏன்னா யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக உதவும். நைட்டு செஞ்சதை கூட நாங்கள் காலையில் ஒரு 3 பேர் சாப்பிட்டோம். அப்புறம் பக்கத்து வண்டியில் ஏதாவது உப்புமா தந்தாங்க. இல்லைங்க நாங்கள் சாப்பிட்டுட்டோம்னு சொல்லிட்டு வேறு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தோம். அந்த மாதிரி நீங்களும் sabarimalai வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்றவங்களா இருந்தால் கண்டிப்பாக எப்போ வந்தாலும் ஒரு 10 பேருக்கு எக்ஸ்ட்ரா செய்யுங்க. மலையில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் ரொம்ப பசியோடு இருப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடு சாப்பாடு கிடைக்கிறது இந்த மலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறது, அவங்களுக்கு செய்கிற உதவி ஐயப்பனுக்கு செஞ்ச மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எப்போ வந்தாலும் ஒரு 10 சாப்பாடு எக்ஸ்ட்ரா செய்யுங்க. யாரோ ஒருவருக்கு கண்டிப்பாக உதவி நண்பர்களே. நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் என்னோடய சின்ன ஒரு அறிவுரையாக இருக்கட்டும். ஏன்னா சிலர் நானே பார்த்துருக்குறேன், இல்லைங்க எங்கள் ஆளுங்களுக்கே சாப்பாடு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறவங்களும் பார்த்துருக்குறேன். அதனால் போதுமான அளவுக்கு எங்கெங்கேயோ அன்னதானம் போடுறீங்க. இந்த மலை பகுதியில் வரும்போது காடு மலை எல்லாம் பசியில் இருப்பாங்க. மலையில் வண்டி ஓட்டிட்டு நம்ம ஏன்னா இங்கே கிடைக்கிறது பார்த்திங்கன்னா பரோட்டா, அந்த மூக்கல்ல நம்ம ஆளுங்களுக்கு அது பிடிக்காது. ஏன்னா நம்மளாம் இட்லி சட்னி சாம்பார்னு சாப்பிட்டு பழகினவங்க தமிழ்நாட்டில். இங்கே பரோட்டா பார்த்தோன்னே எல்லாம் பயப்படுறாங்க, வாமிட் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்க நண்பர்களே. வந்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு ஒரு சேவை செய்யுங்க. நன்றி, வணக்கம். சாமிங்க வந்தோடனே அடுத்து சமையல் பண்ணிவிட்டு எல்லோரும் சாப்பாடு போட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். நன்றி. எல்லோரும் பாருங்கள், வெயிலில் ஒவ்வொருத்தர் நடந்து வராங்க. அந்த பக்கம் இருக்கிற வண்டியெல்லாம் சமையல் வேலை நடந்துங்குது. இங்கே விட மாட்டாங்க, சீசன்லாம் சமையல் பண்ணவே விட மாட்டாங்க போலீஸ்காரங்க. இப்போ அன்சீசன்றதுனால இங்கே யாரும் இல்லாதனால சமையல் பண்ணுறோம். சீசனாக இருந்தால் இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி லாகா மலை பகுதியில் தான் போய் சமையலே பண்ணுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு டீ கடை தெரியுது பாருங்கள், கண்ணு கட்டின தூரம். இங்கே வந்தவங்களுக்கு தெரியும், அது ஒரு டீ கடை, ஒரு கட்டஞ்சாயா கிடைக்கும், வாழைப்பழம், அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் கிடைக்குது. இந்த பக்கம் ஒரு கடை இருக்குது, அதில் பரோட்டா தான் இருக்குது நண்பர்கள். காலையில் வந்தீங்கன்னா வாங்க, நான் வண்டியாட்டம் தான் இருப்பேன். யாருன்னா இருந்தீங்கன்னா வாங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாம். சாப்பாடு சூறாக வடிச்சுங்கிறோம். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.